கயலுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. அதாவது அங்கே உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் இங்கே தெளிவாக சொல்லவே இல்லை. அதாவது நார்மலாக ஃபுட்டு கொடுக்கறதுக்காக அந்த பில்டிங்க்கு போனாங்க. ஆனால் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே இல்லை. இதில் ஏதோ அதாவது நார்மலாக எப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி மூர்த்தி கிட்ட விசாரிக்கும் போது தான் உண்மை என்ன அப்படின்ற ஒரு நிலவரத்தை சொல்கிறாங்க. அதாவது நம்ம மூர்த்தி அந்த பில்டிங்குள்ளே அந்த ரூம்குள்ளே தானாக மாட்டிக்கல, அந்த ரூம்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போக வச்சு வெளியிருந்து யாரும் லாக் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போது நம்ம மூர்த்தி இருந்துட்டு கயல் கிட்ட சொல்கிறாங்க. கயலுக்கு சரியான அதிர்ச்சி. என்ன சொல்கிற மூர்த்தி நீ, அப்போது நீ தானாக மாட்டிக்கல, யாரோ வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வேணும்னே உள்ளே மாட்ட வச்சிருக்காங்களா, அது யாரு அப்படின்ற மாதிரி சொல்லி கயல் பயங்கர அதிர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கயலுக்கு ஒன்றுமே புரியல. அதாவது இங்கே யார் பண்ணா, எதுக்காக பண்ணா, ஏன் மூர்த்தியை உள்ளே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மனசுக்குள்ளே இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரியே அது யாரு, என்ன, ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே இதுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்க போகிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் நம்ம கயலுக்கு மட்டும்தான் தெரிய போகுது, வேற யாருக்குமே தெரிய போகிறது கிடையாது. ஏன்னா இந்த வீட்டில் அவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் சோனியா அகர்வால் மேடம் இந்த வீட்டில் தங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. அவங்கள ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த வீட்டில் இந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்தால் கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்படின்றதுனால யாருக்கிட்டையுமே இதை பற்றி சொல்கிறது கிடையாது. இப்போது அங்கே உள்ள தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணது யார், மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக அந்த ரூம்குள்ளே அடைஞ்சு கிடந்ததுக்கு காரணம் யார் அப்படின்றத தான் கண்டுபிடிக்க போகிறாங்க. அதாவது எப்படி இந்த விஷயம் எல்லாமே வெளியே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பம் ரொம்பவே சந்தோஷத்தோடு இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம காமாட்சி கையால் உண்டு சோறு வாங்கி எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்போவுமே நார்மலாக ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்னைக்காச்சும் ஒரு நாள் அவங்க சாப்பிடக்கூடியது தான். இப்போது மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் கழித்து வந்திருக்கிறதுனாலையும், மூர்த்தி ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தான் அப்படின்றதுனாலையும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து எல்லாருமே சந்தோஷத்தோடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் தான் இப்போது நம்ம சோனியா அகர்வால் மேடமும் எல்லாத்தையுமே தெளிவாக சொன்னாங்க. அதாவது எனக்கு உங்கள் கூடலாம் உட்காந்து சாப்பிடணும்னு ஆசை இருக்காதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு அவங்க கையால், அதாவது சோனியா அகர்வால் மேடத்து கையால் வந்து அதாவது நம்ம காமாட்சி கையால் சோனியா அகர்வால் மேடம் வந்து அந்த உண்டை சோறுலாம் சாப்பிட்றது இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க. இது ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா சோனியா அகர்வால் மேடம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி, அவங்க இந்த வீட்டில் தங்குறதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிடாம எல்லாரு கூடயும் குடும்பத்தோட குடும்பமாக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அவங்க கையால் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற அந்த உண்டை சோறை சாப்பிட்றாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். அதாவது சோனியா அகர்வால் மேடத்துக்கு கூட தெரியாது நம்ம மூர்த்திக்கு உண்மையிலேயே அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோனியா அகர்வால் மேடம் வந்து இப்படிலாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சோனியா அகர்வால் மேடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ரூம் கொடுக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தி இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா தங்கிக்கிறேன் ஆனந்தியோட ரூம்லேயே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தங்கலாம்னு நினைக்கிறாங்க. பட் இருந்தாலும் எல்லாருமே ஒரே இடத்துல வெளியே வந்து மொட்டை மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா படுத்துக்கிறாங்க. உண்மையிலேயே அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சோனியா அகர்வால் மேடத்துக்கு இத்தனை வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காத ஒரு பாக்கியம் இந்த குடும்பத்து மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது. அதாவது குடும்பமாக சேர்ந்து சாப்பிட்டதுலேருந்து குடும்பமாக வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து அந்த ஸ்டார்ஸு, நிலா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தூங்குற ஒரு சுகத்துலேருந்து இது எல்லாத்தையுமே இந்த குடும்பம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கு. அடுத்ததாக நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கிணத்துக்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு நடந்ததை நினச்சி யோசிச்சு பார்த்துட்ருக்காரு. அந்த ஒரு டைமில் கையில் இருந்துட்டு, மூர்த்தி என்ன போய் தூங்காமல் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கயல் போய் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தி இருந்துட்டு, ஒன்றும் இல்லை கயல், சும்மா தான் நடந்தது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்தேன். அதாவது ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருச்சு. நான்லாம் உயிரோடு அங்கேருந்து வெளியே வருவேனா அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த குடும்பத்தை வந்து பார்ப்பேன், அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் என் பொண்டாட்டியோட முகத்தை பார்ப்பேன், என் பிள்ளையோட முகத்தை பார்ப்பேன் அப்படின்றது எந்த ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நடந்துச்சு. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும், அதாவது சோனியா அகர்வால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை காப்பாற்றுற மாதிரி இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்நேரத்துக்கு உங்களை எல்லாரையுமே விட்டு நான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூர்த்தி பயங்கரமாக கதறி அழுதுகிட்டே வந்து சொல்கிறாரு. அந்த ஒரு டைமில் தான் நம்ம கயலுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகமே வந்துச்சு. அதாவது மூர்த்தி எல்லாமே ஓகே, நீ சாப்பாடு கொடுக்கறதுக்காக அங்கே போன, ரூம்குள்ளே மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற, சாப்பாடு கொடுக்குறவன் கீழே கொடுத்துட்டு வந்திருக்கணும், இல்லை அங்கே போனதுக்கப்புறமா யார்கிட்டயாச்சும் ஒன்று கொடுத்துட்டு வந்திருக்கணும். ஆனால் நீ எதுக்காக அந்த ரூம்குள்ளே போன, அதுவும் கிட்டத்தட்ட 14வது மாடி 15வது மாடி சொல்கிறாங்க, அங்கே நீ எப்படி போன அப்படின்ற மாதிரி நம்ம மூர்த்தி கிட்ட கேட்கும்போது நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் எல்லா விஷயங்களையும் வந்து சொல்ல போகிறாங்க. முதல்ல சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கயல் வந்து கஷ்டப்படக்கூடாது, ஏன்னா அடுத்தது இந்த விஷயத்தை பற்றி சொன்னால் கயலோட மனசுக்குள்ளே இதை போட்டுக்கிட்டு அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மூர்த்தி யோசிக்கிறத பார்த்தாலே ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு, இங்கே பாரு மூர்த்தி, முதல்ல நான் சொல்கிறத கேளு, அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா விலாவரியாக சொல்லு, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றத நான் புரிஞ்சுப்பேன், நீ யோசிக்கிறத பார்த்தா ஏதோ மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை கயல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை மறைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் நம்ம கயல் விடுற மாதிரி இல்லை. மூர்த்தி என்கிட்ட உண்மையை சொல்லு, அங்கே என்ன நடந்துச்சு, ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதை என்கிட்ட இருந்து மறைக்கிற மாதிரியே தெரியுது, நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னை தங்கச்சியாக நினச்சேன்னா நீ சொல்லு, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா விடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை கயல் அதெல்லாம் இல்லை, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உடனே ஃப்ளாஷ்பேக்குள்ளே வந்து போக ஆரம்பிச்சாங்க. அதாவது நம்ம சோனியா அகர்வால் மேடம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செஞ்ச அந்த பிரியாணி இது எல்லாத்தையுமே கொண்டு போய் அங்கே ஒர்க்கர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வர சொன்னாங்க. நானும் அங்கே போனேன். அங்கே போனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் மேலேருந்து வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ரூம்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போனதுக்கப்புறமா யாரோ வெளியிருந்து கதவை சாத்திட்டு வெளியிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரல் கேட்டுச்சு. அது ரூம்குள்ளே இருந்ததுனால அந்த அளவுக்கு அந்த குரல் எனக்கு கேட்கல. அதாவது இந்த ரூம்லேயே கிடந்து சாகுடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஏதோ ஒரு குரல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கேட்டுச்சு. அது யார் என்ன ஏது அப்படின்றது எனக்கு தெரியல கயல், யாரோ வேணும்னே தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அந்த ரூம்குள்ளே தள்ளி சாத்திருக்காங்க, ஆனால் அது யாருன்னு சொல்லிட்டு என்னால் கொஞ்சம் கூட ஃபைன் பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரி நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாரு.
கயல் இருந்துட்டு, மூர்த்தி என்ன சொல்கிற நீ? அப்போது நீ தானாக அங்கே மாட்டிக்கல, யாரோ உன்னை அங்கே வரவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சோ இல்லை எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அதுக்குள்ளே சிக்க வச்சிருக்காங்க அப்படி தானே நீ சொல்கிறத பார்த்தா தெரியுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஆமாம் கயல், யாரோ வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே செஞ்ச சதி தான் நினைக்கிறேன் இது. நான் இந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொன்னால் நீ கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவ, குடும்பத்தில் எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றதுனால தான் நான் இந்த ஒரு விஷயத்த நான் யார்கிட்டையுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது மட்டும் இல்லாமல், மூர்த்தி உனக்கு ஏதாச்சும் கெஸ்ஸிங் இருக்கா, அது யாரோட வாய்ஸு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி எனக்கு சுத்தமாக எதுவுமே தோணலை கயல், ஏன்னா அந்த வாய்ஸ் யாரோடதுன்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மூர்த்திக்கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பற்றி யார்கிட்டையுமே சொல்ல வேணாம், ஏன்னா சோனியா அகர்வால் மேடம் இங்கே இருக்காங்க, இப்போ தான் நீ வந்திருக்க அப்படின்ற சந்தோஷம் எல்லாரோட மனசுலையும் இருக்குது. இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே வருத்தப்படுவாங்க. இது இப்படியே விடு, அது யார் என்ன ஏது அப்படின்றத கூடிய சீக்கிரத்தில் நான் கண்டுபிடிக்கிறேன். உன்னை அந்த ரூம்குள்ளே தள்ளி உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூம்குள்ளேயே இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா அடைச்சி கிடக்க வச்சு இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சது யாராக இருக்கும், அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, கயல் இங்கே பாரு, இது எல்லாத்தையுமே விட்டுரு, அது யாராக வேணால் இருந்துட்டு போகிறாங்க, நீ உன்னோட வாழ்க்கையை பாரு, இந்த குடும்பத்துக்காகவும் எனக்காகவும் நீ பண்ணது எல்லாமே போதும், நீயும் எழிலும் சேர்ந்து சீக்கிரமாக ஒரு குழந்தைய பெற்றுக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, மூர்த்தி எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீ எதை பற்றியும் கவலைப்படாத. அதே மாதிரி உன்னை அந்த ரூம்குள்ளே தள்ளி சாத்தினது யார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன். அந்த ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணுவேன், அது யார் என்ன ஏது அப்படின்னு கண்டுபிடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சோனியா அகர்வால் மேடத்தை இந்த ஒரு 2-3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்றதுலையும் இவங்க உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க. நம்ம மூர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா சோனியா அகர்வால் மேடம் ரொம்ப நல்லவங்க, அவங்கள நல்லபடியாக பார்த்து நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.